அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். ஓம் நமச்சிவாய. இந்த காணொளியில் குண்டலினி யோகம் மூன்றாவது பாகத்தில் நமது உட உடலில் உள்ள சக்தி மையங்கள் ஏழு அப்படின்னு பார்த்தோம். அந்த ஒவ்வொரு சக்தி மையங்களும், அதாவது ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் நமது உடல் உறுப்பில் எதெது நேரடியாக சம்பந்தப்பட்டது என்பதை பற்றின ஒரு முழு அறிவியல் சம்பந்தமான ஒரு விளக்கத்தை இந்த காணொளியில் நாம் பார்க்கலாம். இதன் மூலம் நமது சக்கரங்கள் அல்லது சக்தி மையங்கள் என்பவை எந்த அளவிற்கு முக்கியமானவை என்பது நமக்கு நன்றாக விளங்கும். நமது சக்தி மையங்கள் நமது உடலில் எங்கு இடம்பெற்றுள்ளது என்பது பற்றி பார்க்கலாம். மூலாதாரம், இது முதுகுத்தண்டின் கடைசி பகுதி. சரியாக சொல்ல வேண்டுமென்றால் பிறப்புறுப்புக்கும் மலத்வாரத்திற்கும் இடையில் உள்ள பகுதி மூலாதாரம் எனும் சக்கரம் இடம்பெற்றுள்ளது. அடுத்தபடியாக சுவாதிஷ்டானம், நமது தொப்புள் பகுதியிலிருந்து சராசரியாக ஒரு ரெண்டு இன்ச் கீழே இருக்கக்கூடிய இடம் சுவாதிஷ்டானம். அடுத்து மணிப்பூரகம், நமது தொப்புள் கொடியிலிருந்து ரெண்டு இன்ச்சு மேலே இருக்கிறது சுவாதிஷ்டானம். நமது நெஞ்சு குழின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சரியாக நடு நெஞ்சு எலும்பு முடியும் இடம், வயிறு தொடங்கும் இடம், அந்த இடம் வந்து அநாகதம். நமது தொண்டை குழி இருக்கு இல்லைங்களா, ரெண் நம்ம கழுத்திற்கு கீழே பார்த்திங்கன்னா ரெண்டு எலும்பு இருக்கிற மாதிரி இருக்கும், ரெண்டு முடிச்ச மாதிரி இருக்கும். அது ரெண்டுக்கும் இடையில ஒரு சிறு குழி மாதிரி இருக்கும். அந்த இடம் விசுத்தி. நம்மள நம்மளுடைய இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இடம் ஆக்ஞா அல்லது துரியம் அப்படின்னு சொல்லுவோம். அதிலிருந்து நேராக நமது உச்சந்தலை. குழந்தைகளுக்கு பார்த்தோன்னா ஒரு பிறந்த குழந்தையின் உச்சந்தொலை தொட்டோம்னா அந்த இடத்துல ஒரு மிருதுவான பகுதி இருக்கும். நம்ம குழந்தைகள் பார்த்தோம்னா தெரியும். அந்த இடம் சகசிராரம் அல்லது துரியாதிதம் அப்படின்ற சக்கரம் இடம்பெற்றிருக்கு. இப்பொழுது ஏழு சக்கரங்களும் அதன் வடிவங்களும் அதன் நிறங்களும் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இது ஒன்று தான் நமக்கு விளங்காத அல்லது புரியாத புதிர். இந்த நாளமில்லா சுரப்பிகள் என்னும் ஒரு உருவமற்ற ஒரு ஒரு உறுப்பில் அது எப்படி இப்படி ஒரு உருவத்தையும் நிறத்தையும் நமது முன்னோர்கள் கணிச்சாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அதை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இதை ஏன் இதை தெரிஞ்சுக்கணும், இதனால் என்ன பயன் அப்படின்றத நம்ம தியானம் பண்ணும்போது அதற்குண்டான விளக்கம் உங்களுக்கு உங்களுக்கே நல்லபடியாக புரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த ஒவ்வொரு சக்கரத்தையும் அது என்ன வடிவம், அது என்ன நிறம் அப்படின்றத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இதற்கு முன்னால் ஒரு முக்கியமான விஷயம், இந்த சக்கரங்களின் அமைப்பு அப்படின்றது ஒரு தாமரை, ஒரு ஒரு முக்கால் பாகம் மலர்ந்த ஒரு தாமரை, நடுவில் ஒரு கூம்பு போன்ற ஒரு அமைப்பு அப்படி இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை செஞ்சுக்கோங்க. அந்த வடிவத்தோட நாம் பார்க்க போகிற சக்கரங்களின் வடிவத்தை பார்த்தோம்னா இன்னும் நமக்கு அதனுடைய உண்மைத்தன்மையை நம்மளால் எளிதாக உணர முடியும். மூலாதார சக்கரம் இது கருஞ்சிவப்பு நிறம் மற்றும் நான்கு இதழ்கள் கொண்டது. இதுதான் நமது உடம்பில் முதல் சக்கரம். இந்த சக்கரம் நமது உடலின் இனப்பெருக்க உறுப்புகள், ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானது. அடுத்தபடியாக சிறுநீரகம், அதனுடைய வேலைப்பாடுகளையும், அடுத்தபடியாக முதுகுத்தண்டின் கீழ்ப்பகுதி, இந்த பகுதியையும் இது கண்காணிக்கிறது. நமது இரண்டாவது சக்கரமான சுவாதிஷ்டானம், இந்த சக்கரம் காவி நிறம், அதாவது ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். நடுவில் பிறை வடிவமாக ஒரு அமைப்பு இருக்கும். இதற்கு ஆறு இதழ்கள் உள்ளது. இந்த சக்கரம் சிறுநீரகம், இனப்பெருக்க உறுப்புகள், குடல், கருமுட்டை, விந்து மற்றும் சிறுநீரகப்பை போன்ற முக்கியமான உடல் அமைப்புகளுடன் நேரடி தொடர்பு உடையது. இது பெருங்குடலை முக்கியமாக கவனித்து கொள்கிறது. நமது மூன்றாவது சக்கரமான மணிப்பூரகம், இது மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இதை சுற்றி பத்து இதழ்கள் இருக்கும். இந்த மணிப்பூரக சக்கரம் குடல் முழுவதையும், முதுகுத்தண்டின் நடி நடுப்பகுதியையும், கல்லீரல், மண்ணீரல் மற்றும் குடல் பைகளையும், கணையம், இதயத்தின் ஒரு சில பாகங்களையும் நேரடி கண்காணிப்பில் வைத்துள்ளது. நமது உடலின் நான்காவது சக்கரம் அநாகதம். இது இதற்கு முன்னால் கூறிய மூன்று சக்கரங்களும் பூமியில் வாழும் மனிதர்களின் இயல்பு நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கான உறுப்புகளை தொடர்புடையது. இது பச்சை நிறத்திலும் பனிரெண்டு இதழ்களை கொண்டதாகவும் இருக்கும். இது இதயத்தையும் கல்லீரலையும் நுரையீரலையும் நேரடியாக கண்காணிக்கிறது. இந்த சக்கரம் அதிகப்படியான செயல்பாட்டில் இருக்கும் பொழுதுதான் மனிதன் என்ற சுய சுயநலமான நிலையிலிருந்து பொதுநலமாகவும் அன்பின் வெளிப்பாடுள்ளவர்களாகவும் மாறுகிறார்கள். நமது உடலின் ஐந்தாவது சக்கரம் விசுத்தி. இந்த சக்கரம் நீல நிறத்திலும் பதினாறு இதழ்கள் கொண்டதாகவும் இருக்கும். இது நமது நுரையீரல் முழு பகுதியையும், வாயின் முழு பகுதியையும், தொண்டையின் முழு பகுதியையும் நேரடி கண்காணிப்பில் வைத்துள்ளது. நமது ஆறாவது சக்கரமான ஆக்ஞா, இதுதான் நம்மளுடைய நெற்றிக்கண் அல்லது மூன்றாவது கண் என்று சொல்கிறோம். இதை துரியம் என்றும் கூறலாம். இது கருநீல நிறத்திலும் இரண்டு இதழ்கள் கொண்டதாகவும் இருக்கும். இந்த சக்கரம் நமது கண், மூக்கு மற்றும் உள்நாக்கு மற்றும் நமது மூளையின் பெருவாரியான செயல்பாடுகளை நேரடி கண்காணிப்பில் வைத்துள்ளது. நம்மளுடைய உடலின் ஏழாவது சக்கரமான சகசிராரம், அதாவது துரியாதீதம், இது இளஞ்சிவப்பு நிறத்திலும் ஆயிரம் இதழ்கள் கொண்ட தாமரை வடிவிலும் இருக்கும். இந்த சக்கரம் நமது முழு தண்டுவடத்தையும் கண்காணிப்பில் வைத்துள்ளது. இதுதான் நமது மீதமுள்ள ஆறு சக்கரங்களையும் கட்டுப்படுத்தி அதனுடைய செயல்பாடுகளை சரியாக செய்யும் வேலையையும் இதுவே கண்காணிக்கிறது. அப்படியானால் நமது உடலில் உள்ள அனைத்து சக்கரங்களின் செயல்பாடுகளையும் மொத்தமாக கண்காணிக்கும் ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு சக்கரமாக இந்த சகசரார சக்கரம் அமைந்துள்ளது. இதுதான் நம்மளுடைய தெய்வீக சக்திக்கு மிகவும் முக்கியமான சக்கரம். இதுவரை நமது உடலில் உள்ள முக்கிய ஏழு சக்தி மையங்களின் நிலைகள் பற்றியும் அதன் வடிவங்கள் பற்றியும் அதன் நிறங்கள் பற்றியும் அதன் நேரடி தொடர்புள்ள உறுப்புகள் பற்றியும் நாம் தெரிந்து கொண்டோம். இது மிகவும் முக்கியமாக நம் மனதில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.